அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி ஐநூத்தி நான்காவது நிகழ்வு துவங்குவது. இந்த நிகழ்வு திருக்குறள். திருக்குறள்ல நாம் சிந்திக்க இருப்பது தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாவது திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு கள் உண்ணாமை என்ற அதிகாரத்தில் ஒன்பதாவது திருக்குறள். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள ஆஹ் பன்னாட்டு அவர்கள், அம்மையார் ராதா விஜயராகவன் அம்மையார், பங்குஜவல்லி அம்மையார் மற்றும் இணைய மொழி இணைய இருக்கக்கூடிய இணைய மொழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. கலித்தானை கலித்தானை காரணம் காட்டுதல். கலித்தானை காரணம் காட்டுதல். கீழ் நீர் குளித்தானை தீ துரியி ஏற்று என்று வள்ளுவர் பேசுகிறார். தீ துரியி ஏற்று அப்படின்னா, தீ துரியி அப்படின்றது விளக்கு, அதனால் தேடுவது, அதை தேடுவதாக அமைகிறது. இது விளக்கினால் தேடுவது. யாரை, எங்கே, எப்படி, எங்கே தேடுவது அப்படின்னா, ஒரு நீருக்குள், ஒரு குளத்திலேயோ கடல்லையோ இல்ல ஒரு நீர்ல மூழ்கியவனை விளக்கு கொண்டு தேடுவது போன்றதாகும். அதாவது தீ துரியது, இந்த விளக்குன்ற வார்த்தை கொஞ்சம் சரியா மாத்தணும். தீ துரி, அதாவது விளக்கு பந்தம். இப்ப நீங்க தீ பந்தத்தை வச்சு தேடுறது மாதிரின்னு வச்சுக்கோங்க. விளக்குன உடனே நம்ம யோசிப்போம், இப்பதான் டார்ச் லைட் இருக்கு, இப்ப கடலுக்குள்ள போனாலும் ஆஹ் என்ன சொல்றது, வாட்டர் ப்ரூஃபிங் லைட்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லும்போது வள்ளுவர் அதற்காகத்தான் சரியான வார்த்தையை பயன்படுத்தார். தீ துரி, அதாவது தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டு தேடுவது போன்றதாகும். தண்ணிக்குள்ள தீப்பந்தத்தை வச்சு நம்மளால தேட முடியுமா? சரி, நமக்கு யாரை அப்படின்னா எங்கேன்னு தெரிஞ்சு போச்சு, யாரை தேடுவது? நீரில் விழுந்தவனையா அப்படின்னா இல்ல இல்ல, இது போன்றது அப்படின்னு வள்ளுவர் பேசுகிறார். கலித்தானை காரணம் காட்டுதல், அதாவது ஒரு நல்ல அஹ் மது கல் உண்டு மது உண்டு கிடக்கிறான்.
அவன்கிட்ட போய் ஏன்பா இதெல்லாம் செய்யலாமா, உனக்கு இது ஒத்து வரல, இல்ல நீ பாரு நீ குடிச்சிட்டு விழுந்து கிடக்கிற, ஒன்னா உன் குடும்பத்துக்கு இதெல்லாம் பிரச்சனை வருது, இதெல்லாம் நீ செய்யக்கூடாதுல்ல, இதெல்லாம் உனக்கு நல்லது இல்லைன்னு சொன்னா அது அவன் எடுத்துக்கிறானா? எடுத்துக்க அவன் எடுத்துக்க முடியுமா? முதல்ல அவனால், அதாவது எந்த நேரம் அப்படின்றது கல்லுண்டு கழித்தானை, அப்ப அவன் மது உண்டு மது போதையில இருக்கிறான், அவன்கிட்ட போய் இதை பேசலாமா? அவன்கிட்ட போய் அவனுக்கு அறிவுரை சொல்லுவது என்பது எப்படின்னா, ஒரு நீருக்குள்ள விழுந்தவனை கை, அதாவது தீப்பந்தம் கொண்டு தேடுவதா போன்றதாகும். இல்லாட்டி நீங்க ஒரு ஒரு வில அதாவது சுடர் விடக்கூடிய ஒரு விளக்கை வைத்து தேடுவது போன்றதாகும் அப்படின்னு நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா முடியுமா? ஏன்னா தண்ணிக்குள்ள போகும்போதே அணைஞ்சிரும், அதுக்கு அதுக்கு மதிப்பே இல்லை. அதைத்தான் இங்கே அவர் பேசுகிறார். அதாவது வள்ளுவர் இன்னொரு இடத்த சொல்வார், நன்றாற்றலும் தவறுன்று அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடை அப்படின்னு ஒரு திரு ஒரு திருக்குறள் வரும். அதாவது ஒரு ஆசிரியர் என்ன பண்ணியிருக்கார், ஒரு மாணவன், இல்ல இல்ல இவர் ஆசிரியர் ஒருத்தனுக்கு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா கடன் கொடுத்திருக்காரு. எவ்வளோ முத நாள் ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஐம்பது ரூபா ஐம்பது ரூபாயும், ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஐம்பது ரூபாயும் நூறு ரூபா உடனே தந்துடுறேன் அப்படின்னு வாங்கிட்டு போனவன் வாங்கி தரல. என்னடா இவன், அதாவது நம்ம இனாமா கொடுத்துட்டா கூட நமக்கு மனசு ஆறிடும், வாங்கிட்டு போனான், அது ஒரு ரூபானாலும் திருப்பி தரேன்னு தானே வாங்கிட்டு போனான், என்னை ஏமாத்துறானே அப்படின்னு எங்க தேடிக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் சந்தை கடையில பாத்துட்டார். அந்த சந்தை கடையில இன்னொருத்தன் வந்து இன்னொருத்தன் காசு வாங்கியிருக்கான், ஒரு என்ன சொல்றது ஒரு ஐநூறு ரூபா வாங்கியிருக்கான். அந்த ஐநூறு ரூபாய்க்கு அவன் புடிச்சு வச்சுட்டு என்னையா ஏமாத்த பாக்குறேன்னு பலார் பலார்னு அவன் அடிக்கிறான். அதை பார்த்தவொடனே இவர் ஒரு ஆசிரியரா, இவருக்கு மனம் இறங்கி போய் தடுக்கிறாரு. ஏன்யா உன்ட காசு திருப்பி கொடுக்கலன்னு அடிப்பியா நீ, எவ்வளவு கொடுக்கணும்? ஐநூறு ரூபா. இந்த ஐநூறு ரூபாய் வச்சு கொடுத்தாச்சு. இவர் போனதே காசு கேட்கதான். ஆனா அங்க போய் அவன் அடி வாங்குறத பார்க்காம ஐநூறு ரூபாய் கொடுத்தாச்சு. அந்த கொடுத்தவர் எத்தனை அடி அடிச்சாருன்னா அஞ்சு அடி அடிச்சார். யாரு? அந்த ஆளு, ஆஹ் குடிச்ச அந்த குடித்திருக்கக்கூடியவன், அதாவது கடன் வாங்கியவன். இப்ப அவன் என்ன பண்ணா, திருப்பி ஆசிரியர் அஞ்சு அடி அடிச்சான். அஞ்சு அடி, இப்ப ஒரு அடி அடிச்சா நீ மொத்தம் அஞ்சு அடிக்கு ஐநூறு ரூபா கொடுத்தல, நானும் உன்னை அஞ்சு அடி அடிச்சேன், எனக்கும் ஒரு ஐநூறு ரூபா கொடு அப்படின்னு கேட்கறான். இதுதான். அதை நீ யாருக்கு போய் நம்ம நன்மை செய்யறோம், அவனுக்கு அது புரியுமா புரியாதா?
இப்ப இந்த கல் உண் உண்ண உண்டு கிடப்பவன் அவன் வந்து கல் உண்டு மது போதையில இருக்கலாம், உண்டு கீழே கிடக்கலாம், இல்ல உருண்டுகிட்டு இருக்கலாம், வாந்தி எடுத்து கிடக்கலாம். ஆனா அவனுக்கு நம்ம நன்மை செய்யணும் அப்படின்ற அந்த அறிவுரை மட்டும் சொல்றோம் அப்படின்னா அது ரொம்ப தவறாகிவிடும் என்று வள்ளுவர் பேசுகிறார். இது ஆனா இப்ப சென்னையில எல்லாம் நாம் பார்க்கும்போது மது உண்டவனுக்கும் மட்டுமல்ல வாகனம் ஓட்டுவனுக்கும் நாம் வந்து அறிவுரை எல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா அவன் படிச்சிருப்பான், மெத்த படிச்சிருப்பான், இந்த மது குடிக்கக்கூடிய போதையை வாகனமும் கொடுக்குது. அவன் எவ்வளவு படிச்சிருந்தாலும் அவன் நிலை அங்க தடு தடுமாறி கீழே விழுறதை பார்க்க முடியும். அதாவது சாலை விதிகளை மதிப்பதே இல்லை. அடுத்தவனுக்கு இப்படி போனா பிரச்சனை வருமேன்ற கவலை இல்லை, அடுத்தவன் விபத்துல மாட்டிடுவானே நம்மளால அப்படின்னு ஒரு கவலை இல்லை, தனக்கு ஒரு குடும்பம் இருக்கே தன்னை காப்பாற்றி கொள்ள வேண்டுமே அப்படின்ற ஒரு பொறுப்பு இல்லை. அவன்கிட்ட போய் தப்பா போய் அதாவது விபத்து ஏற்படுவதற்கு அனைத்து காரணங்களையும் செய்து அவன் உயிர் போயிடுமேன்னு அவனை போய் ஏன் தம்பி இப்படிலாம் போற அப்படின்னா ஒண்ணும் இல்லை, நீங்க சாலையில ஒருத்தனை இடிச்சுட்டு கூட போயிடலாம், ஆனா அறிவுரை மட்டும் சொல்லிவிடக்கூடாது சென்னை போன்ற நகரங்களில் என்பதை சொல்லி, இந்த அறிவுரை குடித்தவனுக்கு மட்டுமல்ல வாகனம் ஓட்டக்கூடிய படித்தவனுக்கும் கூறக்கூடாது என்பதை சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல நான் அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைச்சிறேன். ஐயா பின்னாடி அழைச்சிடலாம். பன்னாட்டு இயக்குனர் வாங்க.
நன்றிங்க. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும் துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும் என் பணிவான அன்பினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய வாழும் வரலாறு பெருமதிப்பிற்குரிய கோபால் ஐயா அவர்கள், கௌசிகம் தமிழால் இணைவோம் சங்கத்தின் தலைவர் ராதா விஜயராகவன் அவர்கள், பாட காத்திருக்கும் பங்கஜவல்லி அம்மையார் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். மிகச் சிறப்பான ஒரு திருக்குறள் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. யாருக்கு நம்ம அறிவுரை சொல்றோம், இல்ல யாரை திருத்த முயற்சிக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு நீங்க ரொம்ப ஒரு அருமையான உதாரணம் சொன்னீங்க. அவர் கொடுத்த ரூபாயை வாங்க போயிட்டு அடியும் வாங்கி ரூபாயும் கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு. இதுக்கு அவர் பேசாம போயிருக்கலாம், அந்த ரூபாய் போனா போகுதுன்னு அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி குடிகார பயல்கள் எல்லாம் திருத்தணும்னு நினைக்கிறது, தண்ணிக்கடியில தீப்பந்தம் புடிச்சிட்டு உள்ள ஏற்கனவே அவன் முங்கி இருக்கான், யாரும் கண்டுபிடிக்க கூடாதுன்னு தான். அவனை போய் கண்டுபிடிக்கிறதுக்கு நீ தீப்பந்தத்தை எடுத்துட்டு அடியில போவியா தண்ணிக்குள்ள, அப்புறம் நம்மளையும் இழுத்துரும் உள்ள, அவ்வளவுதான். அந்த தீப்பந்தமும் அணைஞ்சு போயிரும், நம்ம உயிரும் போகும். அதுதான் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறார். நாசூக்கா சொல்றாரு, அவர்களை திருத்த முனைவது நீ உன்னை நீயே அழித்துக் கொள்வதற்கு சமம் அப்படின்னு. அதற்கு ஒரு சரிசமமான ஒரு பொருத்தமான சமகால உதாரணத்தை சொல்லி விளக்கிய தங்களுக்கு என் பணிவான வணக்கம். நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, சிறப்பு. அடுத்து ராதா விஜயராகவன் அவர்களை அழைக்கிறோம், சங்க தலைவர்.
தமிழால் உணை இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கம் அனைத்து ஆளுமைகளுக்கும் இனிய மாலை வணக்கம். தங்களின் திருக்குறள் உரை மிகவும் அருமையாக இருந்தது. தாங்கள் உதாரணம் உதாரணம் அளிப்பது வந்து என்ன சொல்றது, நிறைய கேட்டுட்டே இருக்கணும்னு ஆசைதான். ஆனா நேரமின்மையால் இணைய முடிவதில்லை. மிகவும் அற்புதம். இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல எடுத்துக்காட்டோட சொன்னீங்க. மிகவும் அதி அற்புதம். நன்றி ஐயா.
நன்றி நன்றி நன்றி. பங்கஜவல்லி அம்மையார் கேட்டீங்களா? நீங்க கருத்து சொல்லணும்னா சொல்லலாம்.
அம்மா அன்மியூட் பண்ணிக்கோங்க பங்கஜவல்லி அம்மா.
ரொம்பவும் விரிவா இல்லாம ரொம்ப புரியும் புரியுமா இருந்தது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. ரொம்ப thanks. ரொம்ப நன்றி.
நன்றி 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 மகிழ்ச்சி.
ஆ.
அடுத்ததாக தமிழ் ஆளுமை மூத்த தமிழ் ஆளுமை வாழும் வரலாறு கூட்டு மாவட்ட ஆளுநர் கோபாலையா அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்புரிமையர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், இந்த இணைப்பிலே இணைந்து கருத்து கருத்துரை நல்கிய பெருமைக்குரிய அன்புடன் ஆனந்த் அம்மையார் அவர்களுக்கும், இந்த இணைப்பை இணைந்திருக்கக்கூடிய பங்கஜவல்லி அம்மையார் அவர்களுக்கும், ராதா அம்மையார் அவர்களுக்கும், எங்களுடைய நம்முடைய தலைமைச் செயலர் ஐயா அவர்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நல்ல சிந்தனை. எங்களுக்கு இதே இதை நீங்க ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, வகுப்பறையில மாணவர்கள் வந்து அந்த இறுதி இருக்கையில உட்கார்ந்து இருக்கக்கூடியவங்ககிட்ட ஏதாவது கேட்டோம்னா போச்சு, சரி நீ நல்லா படிக்கணும்ப்பா, எல்லாரோட நீ முன்னுக்கு வரணும், நீ தான் முதல் மாணவனா தேர்வு பெறணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதை விட போச்சு. அதனால அவங்ககிட்ட வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல யாருக்கும் அறிவுரை சொல்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலையில இருக்கிறது. வீட்டிலேயே பிள்ளைங்கிட்டே அறிவுரை சொல்ல முடியல. அவங்க செய்யறதுல தப்பு சரி என்று சொல்வதற்கு சூழல் இப்பொழுது இல்லை. ஒரு காலகட்டத்துல அப்பா என்ன சொல்றாருங்கன்னு கேளு, அம்மா என்ன சொல்றாங்கன்னு கேளு, செய்தி ஒன்றாக தான் இருக்கும். ஆனா ரெண்டு பேர்கிட்ட இருந்து கருத்து கேட்பாங்க. கேட்டு எது சரி எது தவறு, இதை பின்பற்றலாம் இதை தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து செயல்படுவாங்க. இப்போதைக்கு அந்த எண்ணங்கள்லாம் கிடையாது. அதை வள்ளுவர் தன்னுடைய திருக்குறளிலே கலித்தானை காரணம் காட்டுதல் கீழ்நீர் குளித்தானை தீத்துறையி அற்று என்று சொல்லியிருக்கார். அதாவது கல் குடித்து மகிழ்ந்திருக்கக்கூடிய ஒருவனிடம் காரணம் காட்டுதல், எடுத்துக்காட்டு சொல்லுதல், நல்லறிவு புகட்டுதல், வாழ்க்கையிலே வளமாக வாழ வேண்டும், நீ ஒரு பெரிய மனிதனாக வர வேண்டும் என்று நல்லறிவு சொல்லுவது என்பது நீருக்கு கீழ் ஒளிந்திருக்கக்கூடிய ஒருவனை கைவிளக்கு கொண்டு தேடுவதற்கு ஒப்பாகும்.
அது முடியுமா? முடியாது. அதுபோல இதுவும் ஏற்புடையது அல்ல என்பதை மிக தெளிவாக வள்ளுவனார் நமக்கு எடுத்து காட்டுகிறார். ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாணவர்களாக இருந்தாலும், இளைஞர்களாக இருந்தாலும், வாகனம் ஓட்டுபவராக இருந்தாலும், கள் குடித்தவராக இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு நியாயத்தை கற்பித்துக் கொள்கிறார்கள். நான் ஏன் குடிக்கிறேன் தெரியுமா? எனக்கு குடும்பத்துல ரொம்ப வறுமை, அதனால நான் எப்ப வறுமை ஏற்கனவே இருக்கு, நீ குடிக்கிறதுனால மேலும் மேலும் வறுமை ஏற்படுமா? குடும்பம் மேலும் மிகைப்படுமா? நல்ல நிலைமைக்கு வருமா? சிந்தித்து பார்த்தால் வறுமையில குடிக்கிறப்ப மேல் மேலும் குடும்பம் கீழ் நோக்கி தான் போகும். அப்ப எதிர்காலம் என்ன ஆகும்? அந்த சிந்தனை ஏன் உனக்கு வரல அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்ல முடியல நம்மளால. ஏன் எடுத்து சொல்ல முடியலன்னா, அவரு அவருக்குன்னு ஒரு நியாயத்தை கற்பித்துக் கொள்கிறார். இந்த வறுமையான சூழலை போக்குவதற்கு, மன அமைதியின்மையை போக்குவதற்கு குடித்தால் சரியாகிவிடும். இது என்ன நியாயம்? இது அவருக்கு நியாயம். யாரு? குடிப்பவருக்கு நியாயம், கேட்பவருக்கு நியாயம் இல்லை, அவ்வளவுதான். அப்ப அவருக்கு என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, அவர் வழியில போய்தான் நம்ம திருத்தணும். நான் இதற்கான ஒரு முயற்சி கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே நான் மேற்கொண்டேன். எங்க பெரியப்பா பையன்தான், அவரு குடிச்சிட்டு பல்வேறு சிக்கல்களை உருவாக்கி கொண்டே இருந்தார். அப்போ அவங்க ப பக்கத்து தெருவுல குடியிருந்தாங்க, வாடகை வீட்டுல. அப்ப நான் வீட்டுக்கு போய் அந்த அண்ணன் அவங்க அண்ணியார் அவங்களையும் கூப்பிட்டு வச்சு பேசி, அத்தாச்சி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு, இது நல்லது இல்லை, பேரு போல் எல்லாம் போச்சு, அவங்க அப்பா சேர்த்து வச்சிருந்தும் போச்சு, இப்ப எனக்கு நானும் வெளியில போய் வந்துகிட்டு இருக்கேன், என்னுடைய நிலைமையும் போச்சு, இப்படி செய்யலாமா அப்படின்னு சொல்லி சொல்றப்ப, இனிமேல் நான் செய்ய மாட்டேன். இப்படிதான் பலமுறை சொன்னீங்க, இப்பயும் இப்ப இதைத்தான் சொல்றீங்க, ஆனா எப்படி உங்களை நம்புறது? சரி, அப்படி நீங்க செய்ய மாட்டீங்கன்னு சொன்னா வாங்க அழகர் கோயிலுக்கு போவோம், குடும்பத்தோட எல்லாரும் போவோம், அங்கே போய் உங்களுக்கு இந்த சாமியை கும்பிடுவோம், நீங்க சாமிகிட்ட சொல்லுங்க, சொல்லிட்டு இதுல தீர்த்தம் ஆடிட்டு நம்ம வீட்டுக்கு வருவோம், அதுக்கு பின்னாடியாவது நீங்க குடிக்காம இருங்க, தேவையில்லாம அடுத்தவங்கள பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, போவோம் போவோம், இப்ப என்ன அவசரம், போவோம் போவோம் அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் வரவே இல்லை, கூட கூப்பிட்டதுக்கு வரவே இல்லை. ஆனா அவர் ஒரு காலகட்டத்துல என்னைய குற்றம் சாட்டினார், நீ சரியில்லை, முந்தி மாதிரி இல்லை, வேலை கிடைச்சதுக்கு பின்னாடி ஒரு மார்க்கமா நடக்கிற அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அதையும் நான் கேட்டுக்கிட்டேன், அவ்வளவுதானே தவிர அவர்கிட்ட போய் சண்டை போட முடியுமா? சரிண்ணே சரிண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டேன். ஆகையால இந்த குடிக்கிறவங்க வந்து அவங்களுக்குன்னு காரண காரியம் கற்பிக்கிறார்கள். அந்த காரணம் அவங்களுக்கு சரியா இருக்கு, சமுதாயத்துக்கு சரியில்லாமல் போய்விடுகிறது. இதைத்தான் வள்ளுவர் இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி, இதற்கான அந்த குடித்தவனுக்கும் வாகனம் ஓட்டுபவனுக்கும் அறிவுரை சொல்லக்கூடாதுன்னு நம்ம நிறுவனர் சொன்னார். பொதுவாகவே எங்கேயுமே இப்ப அறிவுரை எடுக்கப்படுவதில்லை. ஆசிரியர் மாணவர்கிட்ட அறிவுரை சொல்ல முடியல. உங்க காலத்துல நீங்க வந்து முதல் மதிப்பெண் எடுக்கிற அளவுக்கு நீங்க படிச்சீங்களா?
அப்படின்னு கேட்கிற அளவுக்கு வந்துருச்சு, கேட்கிறாங்க, அந்த அளவுக்கு வந்துருச்சு. ஆகையால அறிவுரையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சமுதாயம் இப்போது இல்லை. ஆகையால நம்முடைய பாதையை பார்த்து நம்ம வழி நடக்கணுமே தவிர அடுத்தவங்களை எடுத்து சொல்லி அவங்களை நல்வழிப்படுத்துவதுங்கிறது தற்காலத்துல முடியாத நிலையாக இருக்கிறது என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு இந்த வாய்ப்பை நல்கிய நம்முடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், இதை வள்ளுவருடைய கருத்தை எடுத்து சொன்ன ஐயா அவர்களுக்கும் பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்து இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்து அமைகிறோம். நன்றி ஐயா, நன்றி.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, மிக சிறப்பு. ஆஹ் மீண்டும் ஐயா அவர்களுக்கும் அன்புடன் ஆனந்தி அவர்கள் மற்றும் ராதா விஜயராகவன் அவர்கள், பங்கஜவல்லி அம்மையார், இப்போது இணைந்திருக்கக்கூடிய ராதா நந்தகுமார், ஸ்ருதி ஆகிய அனைவருக்கும் வாழ்த்துக்கள் பாராட்டுகளை சொல்லி இந்த நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.